அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கலித்தொகையில பாலைக்கலியில இருபத்தி இரண்டாவது பாடல் தான் பார்க்க போறோம். இந்த பாடல் ஒரு ஸ்பெஷலான பாடல். ஏன் அப்படின்னா தலைவி தான் இதுல பேசுறாங்க. தலைவி பேசக்கூடிய பாடல் எல்லாமே ரொம்ப அருமையான பாடலா இருக்கும். நம்ம அதெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு இந்த பாடலை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பவும் போலதான் தலைவன் வந்து பொருளீட்டுவதற்காக பிரிந்து செல்லணும்னு நினைக்கிறாங்க. தலைவி வந்து நீ பிரிந்து போன அப்படின்னா நான் உயிரோடையே வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. அவங்க என்னெல்லாம் சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் மூன்று வரிகள்ல பாலை நிலத்தை பத்தி சொல்றாங்க. பாலை நிலத்தை பத்தி தலைவி ரொம்ப ஒன்றும் கடுமையாலாம் சொல்லல, கொஞ்சம் எளிமையாவே சொல்லிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னா தலைவி ரொம்ப மென்மையானவங்க இல்லையா, அதனால அவங்களுடைய பேச்சுல இருந்து வர்றதுனால இது வந்து ரொம்ப மென்மையா இருக்கு. அது இல்லாம இந்த பாலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். பாலைன்னு தனியா ஒரு நிலம் நமக்கு கிடையாது. குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் வெயில் காலத்துல பாலை நிலமா மாறிடும். அதாவது ரொம்ப வெப்பம் மிகுதியால போறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை தான் நம்ம பாலைன்னு வரையறுத்து வச்சிருக்கோம். அந்த பாலை நிலத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. இலங்கு ஒளி மறுப்பின் கைமா உளம்புனர் புலங்கடி கவனையின் பூஞ்சினை உதிர்க்கும். அதாவது நம்ம இவ்வளவு நாள் அந்த பாலை வழியினுடைய கொடுமையை வெப்பத்தை மட்டுமே பேசிட்டு இருந்தோம். அந்த பாலை நிலத்துல வாழக்கூடிய மக்கள், அந்த மக்களுடைய குடியிருப்பை பத்தி இந்த பாடல்ல பதிவு பண்றாங்க. எப்படி பதிவு பண்றாங்க? அந்த காட்டு பகுதியில வாழக்கூடிய அந்த காணவர்கள் தங்கள் சாப்பாட்டுக்காக என்ன செய்யறாங்க, கொஞ்சம் திணை போட்டிருக்காங்க. அந்த திணையில யானை வந்து என்ன செய்யுது, அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கு. இவங்க யானையை ஓட்டுறதுக்காக முதல்ல கவன் எடுத்து எறிகிறாங்க. அப்படி வீசி எறிகிற கவன் கற்கள் அந்த யானை மேல படாம அங்க இருக்கக்கூடிய மரங்கள் மேல படுது. பூக்கள் எல்லாம் அப்படியே கீழே உதிருது. இதை பதிவு பண்றாங்க. இந்த பதிவு இது வரைக்கும் அந்த பாடல்களை நம்ம பார்க்கல இல்லையா? பாலைனாலே கொடுமை கொடுமைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயத்த வந்து இந்த பாடலை தான் பதிவு செய்யறாங்க. அதை எப்படி பதிவு பண்றாங்க? இலங்கு ஒளி மறுப்பின் கைமா உளம்புனர். இலங்கு ஒளினா இலங்குகின்ற அந்த ஒளி மிகுந்த, மறுப்புனா தந்தம். அந்த தந்தத்தை உடையது என்னது? யானை. அதான் கைமா. அந்த கைமா அப்படிங்கிற வார்த்தைக்கு யானை அப்படிங்கிற பொருள் இங்கதான் முதல் முதலா நான் பாக்குறேன். இந்த கைமா அப்படிங்கிற வார்த்தையை தவறா சொல்லி நான் வந்து திட்டு வாங்கின இடங்களும் உண்டு. பள்ளி காலத்துல எல்லாம் நைன்த்து படிக்கும்போது நேர் நேர் தேய்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நான் மாத்தி நேர் நேர் கைமான்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். ஆசிரியரை பார்த்தே கைமான்னு சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிப்பு, வகுப்பறையே குலுங்கி குலுங்கி சிரிச்சுது. ஆசிரியர் திட்டுனாங்க. ஆனா அது ஒரு சுத்தமான தமிழ் வார்த்தை அப்படிங்கிறத நான் இதுல இருந்தா தெரிஞ்சுக்கிட்டேன். கைமா உளம்புனர், யானையை விரட்டக்கூடியவர்கள், விரட்டுவதற்காக. புலங்கடி கவனையின் பூஞ்சினையை உதிர்க்கும். நிலத்திலிருந்து விரட்டுவதற்காக எரிந்த கவன் கற்கள் அங்க இருக்கக்கூடிய பூ மரங்கள்ல பட்டு பூக்களை உதிர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு பாதை. விலங்கு மலை வெம்பிய போக்கரு வெஞ்சுரம். இன்னும் சொல்றாங்க, அது சாதாரண வெஞ்சுரம் இல்ல, மலையை கொதித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வெஞ்சுரம். தனியே இறப்ப யான் ஒளிந்திருத்தல். நீ அந்த வழியா தனியா போற, நான் மட்டும் ஒத்தையில வீட்டுல இருக்கிறேன். யான் ஒளிந்திருத்தல் நகு தக்கன்று இவ்வழுங்கல் ஊர்க்கே. இது இந்த ஊரே பார்த்து சிரிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
இனி யான் உண்ணலும் உண்ணேன் வாழலும் வாழேன். இனிமேல் நான் சாப்பிடவும் மாட்டேன், உயிரோடு வாழவும் மாட்டேன். எப்படி சொல்றாங்க பாருங்க. உண்ணலும் உண்ணேன் வாழலும் வாழேன். தோள் நலம் உண்டு துறக்கப்பட்டோர் வேநீர் உண்ட குடை ஓர் அன்னர். இந்த ஓமைகள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். அதாவது வெப்ப மிகுந்த காலத்துல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, பனை ஓலை இருக்கு இல்லையா, அதை குழியா செஞ்சு அதுக்குள்ளதான் தண்ணி ஊத்தி குடிச்சிருக்காங்க. நாங்க எங்க ஊர்ல அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா பட்டை அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் நாங்க கஞ்சி எல்லாம் ஊத்தி குடிப்போம், கோயில்ல தருவாங்க. அந்த மாதிரி பனை ஓலையில அவங்க ஒரு பட்டை மாதிரி செஞ்சு அதுக்குள்ள தண்ணீர் ஊத்தி குடிச்சிருக்காங்க. இப்ப தலைவி சொல்றாங்க, தலைவனுடைய தோள்களை தழுவி இன்பமா இருந்த ஒரு பெண்ணை தலைவன் விட்டு விட்டு பிரிந்து சென்றாள். அந்த தலைவியினுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படி தண்ணீர் குடிச்சிட்டு தூக்கி போட்ட அந்த பனை ஓலை பட்டை மாதிரி ஆகிடும், அதாவது உபயோகமற்று போய்விடும் அப்படிதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. தோள் நலம் உண்டு துறக்கப்பட்டோர் வேநீர் உண்ட குடை ஓர் அன்னர். நாங்க அதை பட்டைன்னு சொல்லுவோம், சங்க காலத்துல அதை குடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. நல்குணர் புரிந்து நலன் உணப்பட்டோர் அல்குணர் போகிய ஊர் ஓர் அன்னர். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஊர், அந்த ஊர்ல வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே அந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போயிட்டாங்க. இப்ப அந்த ஊர்ல யாருமே இல்லை. அப்படி யாருமே இல்லாத ஒரு ஊர் எப்படி பாழடைந்து கிடக்குமோ அதே மாதிரிதான் நல்குணர் புரிந்து நலன் உணப்பட்டோர், க கணவனால அன்பு செய்யப்பட்டு காதல் இன்பம் நுகரப்பட்ட அந்த மகளிரை தனித்து விட்டுவிட்டு கணவன் பிரிந்து சென்றால் யாருமே இல்லாத அந்த ஊர் எப்படி பாழ்பட்டு போகுமோ அதே போலதான் தலைவனுடைய வாழ்க்கையும் பாழ்பட்டு போகும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. கூடினர் புரிந்து குணன் உணப்பட்டோர் சூடினர் இட்ட பூ ஓர் அன்னர். அதாவது கூடி இருந்து இன்பம் நுகர்ந்து சந்தோஷமா வாழ்ந்த தலைவன் தன்னை விட்டு பிரிந்து போய்விட்டால் ஒரு தலைவியானவள் எப்படி மாறி விடுவாளாம்? சூடினர் இட்ட பூ ஓர் அன்னர். அதாவது தலையில வச்சுக்கிட்டு தூக்கி போட்ட பூவை போல அவங்களுடைய வாழ்க்கையும் பாழ்பட்டு விடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க கேளுங்க. என வாங்கு யானும் நின் அகத்து அணையேன் ஆறாது கொலைவம் கொள்கையோடு நாய் அகப்படுப்ப. என வாங்கு இப்படியாக, யானும் நின்னகத்து அணையேன், நானும் இந்த மாதிரி உன்னால வெறுத்து ஒதுக்கப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லாதவளா மாறிட்டேன். ஆறாது கொலைவம் கொள்கையோடு நாய் அகப்படுப்ப. அதாவது ஒரு மான், அந்த மானை வந்து வேட்டை நாய் இருக்கு இல்லையா, அந்த வேட்டை நாய் துரத்திட்டு இருக்கு, எப்படியாவது அந்த மானை நான் பிடித்து விட வேண்டும். ஆனா அந்த மான் வந்து வேட்டை நாய்க்கு அகப்படாம ஒரு வேடனிட்ட அம்புக்கு அகப்பட்டு அவங்களுக்கு இரையா போறது மாதிரிதான் என்னுடைய மனசும் எப்படியாவது துரத்தி பிடித்து என்னுடனே நான் என்னுடைய மனதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய மனமானது உன்னையே பின்தொடர்ந்து வருகிறது. அதனால நீ அந்த மனசை மட்டும் வச்சுக்கோ, அதை மட்டுமாவது கொண்டு போ, ஓம்பு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. கொலைவம் கொள்கையோடு நாயகப்படுப்ப அதாவது கொலை வெறியோடு அந்த நாய் வந்து துரத்திட்டு வருது. வளைவர்க்கு அமர்ந்த மடமான் போல, ஆனா அம்பு வீசுறவங்களுக்கு கிடைச்ச அந்த மடமான், அந்த மானுடைய இறைச்சி போல, நின்னாங்கு வருவும் என் நெஞ்சினை, உன்ன ஓம் பின்னாடியே வரக்கூடிய என்னுடைய நெஞ்சினை, என்னாங்கு வாராது ஓம்பினை கொன்மை, என் பக்கத்துல வராம உன்கிட்டயே நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. அருமையான பாடல் இல்லையா? என்ன நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த கலித்தொகையில இருக்கக்கூடிய பாலைக்களி இருபத்தி இரண்டாவது பாடல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகள் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல காட்டும். தொடர்ந்து அடுத்த பாடலை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.